அந்த நபர் எந்த ஒரு புத்தகம் படித்தாலும் அதில் இருக்கிற கதாபாத்திரமாக அப்படியே மாறிடுவார். ஒரு சில பேர் படம் பார்த்துட்டு வந்தோன்னா அந்த கேரக்டர் அப்படியே மாறிடுவாங்கல்ல, அதே மாதிரி இவர் சமீபத்தில் ஒரு துப்பறியும் நாவல் படிச்சிருக்காரு. ஸோ இவர் டிடெக்டிவாக மாறிட்டார். ஒரு நாள் ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்திருக்காரு. உடனே அவர் சொல்கிறாரு, அவர் உன்னோட ஃப்ரெண்டு, கூடி சீக்கிரம் அவர் என்னோட ஃப்ரெண்டாக போகிறாரு அப்படின்னு அவர் ஃப்ரெண்டு கேட்டிருக்காரு, உனக்கு எப்படா தெரியும் அப்படின்னு. இதெல்லாம் சாதாரணமான விஷயம்டா டிடெக்டிவ்ல, இன்னும் சொல்கிறேன் கேளு. அவருக்கு கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆகுது, அவரோட மனைவி ரொம்ப குள்ளமாக இருப்பாங்க, அவருக்கு குழந்தைங்க கூட கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே இவர் ஃப்ரெண்டு கேட்டிருக்காரு, உனக்கு எப்படி அதெல்லாம் தெரியும் அப்படின்னு. எப்படியா, ஏன்னா இவர் உயரமாக இருக்கார், ஆனால் கூன் விழுந்திருக்கு அப்படின்னா யார்கிட்டயோ குனிஞ்சு குனிஞ்சு பேசியிருக்காரு, ரொம்ப வருஷம் பேசினா தான் இப்படி வந்திருக்கும். ஸோ அவருக்கு இள வயசுலேயே கல்யாணம் ஆயிருக்கு, அவரோட மனைவியும் குள்ளமாக தான் இருக்காங்க, அவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார் அப்படின்னா அவருக்கு குழந்தைங்க கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் நான் சொல்ல சரிதானா அப்படின்ட்டு இருக்காரு. உடனே அவர் சிரிச்ச முகத்தோட இருந்தார் சொல்கிறாரு, உண்மைதான் எனக்கு குழந்தைங்க கிடையாது, ஆனால் மற்ற விஷயங்கள்லாம் முரண்படுதேன்னு இருக்காரு. என்ன முரண்படுது, எனக்கு என்ன கல்யாணமே ஆகலை சார் அப்படின்னோடனே இவர் சொல்லியிருக்காரு, நினச்சேன் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்களே, இல்லைன்னா புடவை வாங்கி கொடு நகை வாங்கி கொடு போட்டு டார்ச்சர் பண்ணியிருப்பாங்களே, ஆனால் உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு நான் சொன்னது சரியாக இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோடனே மற்ற ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க, என்ன அவன் இப்படி பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி. நகைச்சுவைக்காக அந்த சம்பவத்தை சொன்னாலும் அவங்க புத்திசாலித்தனமாக பேசுகிறத நினச்சிக்கிட்டு ஒரு சில நபர்கள் இப்படி பேசுகிறத நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்திச்சிருப்போம். அவங்கள தெளிவுபடுத்த முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு முயற்சி பண்ணோம்னா அவங்க வேற ஒரு கேரக்டராக மாறி மறுபடியும் நம்மளை வேற ஒரு டிசைனில் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ஐயோ பாவம் யார் பெற்ற பிள்ளையோ அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு அவங்கள கடந்து போகிறது மட்டும்தான் நமக்கு நல்லது.